அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம ஈஸியான ஒரு ஸ்வீட் என்ன செய்ய போகிறோம்னு பாருங்கள். ரவை அப்பம் செய்ய போகிறோம். ஒரு கப்பு ரவை, அதில் அரை கப்பு கோதுமை, ஒரு 6 ஏலக்காய், 200 கிராம் வெல்லம், தேவையான அளவு உப்பு. இவ்வளோதான் வச்சு இன்றைக்கி ஒரு சிம்பிளான ரவா அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து வெல்லத்தை வந்து பாவு காய்ச்சிக்கலாம். ரவையை வந்து இப்போ நல்லா மிக்சியில் போட்டு தூள் பண்ணிக்க போகிறோம். நம்ம வந்து வெல்லத்தை பாகு எடுத்துக்கலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் ரவை எடுத்தோமோ அதே பாத்திரத்தில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நம்ம வெல்லத்தை வந்து பாகு காய்ச்ச போகிறதில்ல, நம்ம சும்மா கரைக்க போகிறோம். நம்ம இந்த வெல்லத்தை நல்லா காய்ச்சி பாகு பதம் தேவையில்லை, சும்மா காய்ச்சினாலே போதும். ஃபில்ட்ரு பண்ணுற அளவுக்கு பண்ணி இதை ஆற வச்சுட்டு அந்த தண்ணியில் தான் இப்போ நம்ம ரவையை வந்து அரைக்க போகிறோம். அது காயட்டும். இப்போ இதில் என்னென்ன சேர்க்கலான்னு பார்த்துக்கலாம் வாங்க. இந்த ரவையை வந்து இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரவையை நல்லா அரைச்சிக்கிட்டோம். அதிலே கொஞ்சம் கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஏலக்காய் வந்து உங்களுக்கு வாசம் எந்த அளவு பிடிக்குமோ அந்த அளவு போட்டுக்கலாம். நாங்கள் இப்போ ஒரு 6 ஏலக்காய் போடுறோம். இனிப்பு எடுத்து கொடுத்துறதுக்காக ஒரு பிஞ்சு உப்பு போட்டால் போதும். இதை நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சாலே போதும், ரொம்ப பாகு பதம்லாம் தேவையில்லை. ஸ்டவ்வை அமர்த்திக்கலாம். இப்போ இதை ஆற வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம வெல்லம் வந்து காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கோம், ஆறிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிருக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, வெள்ளை பாகு தான் இப்போ நம்ம ஊற்றி அரைக்கிறோம். பாருங்கள் பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கணும், ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. நம்ம நல்லா இப்படி நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சுக்கலாம். கோல்டு வின்னர் ஊற்றுறோம். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிச்சிருக்கோ அது ஊற்றி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சோன்னு ஆப்பச்சோடா மாவு வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு நம்ம ஊற்றிருக்கோம். இது நம்ம சுடபோது மட்டும் ஊற்றுங்க. நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ இங்கே இந்த இடத்துல உங்களுக்கு இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக இனிப்பு வேணாலும் அதிகமாக இனிப்பு போட்டுக்கலாம். எங்களுக்கு இந்த அளவு இனிப்பு கரெக்டாக இருந்துச்சு, அதனால் இந்த அளவு போட்டுக்கிட்டோம். 200 ரவைக்கு நீங்கள் ஒரு 200 வெல்லம் போட்டுக்கலாம், இல்லை 150 வெல்லம் போட்டுக்கலாம். இதில் ஒரு வாழைப்பழம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எங்கிட்ட வாழைப்பழம் இல்லாதனால அப்படியே சொல்கிறோம். நம்ம இதில் மைதா யூஸ் பண்ணலை, அரிசிலையும் செய்யலாம். இது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக செய்கிறோம். இப்போ வந்து நம்ம கருப்பு எள்ளு போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருப்பு எள்ளு வந்து சாப்பிட்றப்ப நல்லா வாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்தளவு போட்டால் போதும். இந்த பாருங்கள், நம்ம இப்போ எள்ளு நல்லா போட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு இல்லை, நம்ம ரவையை நல்லா அரைச்சிட்டோம், அதனால் அப்படியே உடனே ஊற்றிடலாம். வேணும்னா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க போதும். அதுக்கு மேலே ரொம்ப ஊறணும்னு இல்லை, ரொம்ப ஊறவும் கூடாது. நம்ம முழு ரவை போடுறாந்தா தான் நம்ம வந்து ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். இது நம்ம அரைச்சனால அவ்வளோ நேரம் நம்ம ஊற வைக்கக்கூடாது. சும்மா ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம், அதுக்கு மேலே ஊற வைக்காதீங்க. ரவா அப்பம் எப்படி இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் நம்ம வெல்லம் போட்டிருக்கனால ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இதை சுடணும். மைதா போட்டால் நல்லா ஒட்டாமல் நல்லா வரும். சரி, ஆரோக்கியமாக இருக்கட்டுமேனு ரவையும் கோதுமை மாவு தான் நம்ம போட்டிருக்கோம். பொறுமையாக எடுக்கணும், பார்த்துக்கோங்க. இதே போல் நீங்களும் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி ஒவ்வொன்றா நீங்கள் இதே போல் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பொரிச்சுக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவு உப்பி வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஊற்றுன ஊட்டி அப்படியே அது சாட்டுக்கு நல்லா பூரி மாதிரி உப்பி வருது பாருங்கள். ஒரு ரெண்டு இது ஃபஸ்ட்டு சுடும்போது ஒரு மாதிரியாக இருக்கும். அதுவும் நீங்கள் பலகாரம் சுடுற சட்டி தனியாக வச்சுருந்து சுட்டிங்கன்னா ஒட்டவே ஒட்டாது, நல்லா வரும். பாருங்கள், நம்ம போட்டு ஒட்டி எவ்வளோ நல்லா வந்துருச்சு பாருங்கள். ஒரு 2 இது தான் அப்படியே ஒட்டுற மாதிரி ஃபீலாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வந்துடும். பொறுமையாக நின்று சுடணும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆரோக்கியமாக வெல்லம் போட்டு எள்ளு போடுறோம், வெல்லம் மைதா முக்கியமாக சேர்க்கலை. நம்ம வீட்டிலே ஒரு ஆரோக்கியமான பலகாரம் செஞ்சு கொடுக்குறோம். அது எல்லாரும் இந்த கார்த்திகை மாதம்னா நம்ம சொந்தங்க எல்லாருமே இந்த அப்பம் வந்து நல்லா செய்வாங்க. அவங்களுக்கு இதான் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். உங்களுக்கு கலரும் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதோட லைட்டு கலராக எடுத்தாலும் எடுத்துக்கலாம்.
இந்த அளவு சைஸ் எடுத்தாலும் எடுக்கலாம். பாருங்கள், நான் எப்படி மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம சின்ன சின்னதாக ஊற்றிருக்கோம். இப்படி நீங்கள் ஊற்றிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னதாக ஒட்டவே இல்லை பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஊற வைங்க. ஊற வச்சு நீங்கள் சுட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இப்படி நல்லா குண்டு குண்டாக ஒட்டாமல் நல்லா வருது. இந்த மாதிரி சின்னதாகவும் நீங்கள் சுட்டுக்கலாம். நாங்கள் பெருசாக கொஞ்சம் ஊற்றிட்டோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கரண்டியில் எடுத்து நீங்கள் ஊற்றும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நிறையா வச்சு சுட்டோம்னா கொஞ்சம் நல்லா வரும். நம்மளுக்கு வீட்டு இதுக்கு தேவை கிடையாது, அவ்வளோ எண்ணெய் தேவையில்லை. நல்லா பெரட்டி விட்டு ரெண்டு பக்கட்டும் நல்லா வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக எப்படி ஊற்றுறோன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஊற்றிக்கலாம் நீங்கள். ரொம்ப சின்னதாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க சின்ன சின்னதாக. அதனால் வெந்து வரும்போது நல்லா பெருசாக வந்துடும் பாருங்கள். நம்ம சுட்ட அப்பம் ரவா அப்பம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து தான் இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா பிச்சா நல்லா இப்படி மொறு மொறுன்னு இருக்குது. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் ஊற வச்சு சுடும்போது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்க, இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து ஜீனி போடலை. ஜீனி போட்டால் நல்லா நம்ம வந்து கடையில் உள்ள மாதிரி வரும். நம்ம சர்க்கரையே சேர்க்கலை, வெல்லம் தான் சேர்த்துருக்கோம். நல்லா ஆரோக்கியமான ஒரு பலகாரம். நம்மளோட சொந்தங்களான எல்லா மற்றவங்களுக்கும் இந்த மாதம் கார்த்திகை மாதம்னா இந்த அப்போ தான் நிறையா வீட்டுங்களில் செய்வாங்க. நம்மளுக்கும் பிடிக்கும். எல்லாத்துக்குமே இது வந்து இந்த அப்போனா காலையில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்நாக்ஸ் மாதிரி. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அங்கே ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு டிஷ்ஷும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். நிறைய ஷேர் பண்ணுங்கள் எங்களோட சேனலை. எங்கள் சேனல் உள்ளே போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எல்லாமே சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ரொம்பவும் சிம்பிளாக சீக்கிரமாக செய்கிற மாதிரி தான் உங்களுக்கு போர் அடிக்காமல் போட்டிருக்கோம். எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.